இன்றைய சமூகத்தில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமையை வழங்குவது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. இது எந்தவொரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் அடிப்படை நிலையாகும். உலகின் பல பகுதிகளில் பெண்கள் ஆண்களை விட குறைவான உரிமைகளை அனுபவிக்கிறார்கள். இதனால் அவர்களின் வாழ்க்கை தரம் பாதிக்கப்படுகிறது, மேலும் சமூகத்தின் வளர்ச்சிக்கும் தடையாக உள்ளது. இந்த தருணத்தில் பெண்கள் சம உரிமைக்காக போராடுகிறார்கள், அவர்களின் உரிமைகளை காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள். இதற்கு சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியும் ஆதரவாக இருக்க வேண்டும். பெண்கள் கல்வி, வேலை, அரசியல், பொருளாதாரம், உடல்நலம் போன்ற அனைத்து துறைகளிலும் ஆண்களுடன் சமமாக இருக்க வேண்டும். இது நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். இருப்பினும், இன்றும் பெண்கள் தங்கள் உரிமைகளை பெறுவதில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளுகிறார்கள். குழந்தை திருமணம், பாலியல் தொல்லை, பாலியல் வன்கொடுமை, கல்வியில் பின் தங்குதல் போன்ற பிரச்சினைகள் பெண்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குகின்றன. இவற்றை தடுக்க அரசு மற்றும் சமூக அமைப்புகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. சமத்துவத்தின் பயன்களை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சமத்துவம் பெண்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது, அவர்களை பொருளாதார ரீதியாக சுயாதீனமாக்குகிறது, மேலும் சமூகத்தில் அவர்களின் நிலையை உயர்த்துகிறது. குறிப்பாக கல்வி பெண்களுக்கு மிக முக்கியமானது. அது அவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக செயல்படுகிறது. இது மட்டுமல்லாமல் குடும்பத்திலும் பெண்களுக்கு சமமான உரிமைகளை வழங்குவது மிகவும் அவசியம். பெண்கள் வீட்டு வேலைகளில் மட்டும் நின்று விடாமல் வெளியுலகில் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்க வேண்டும். இது சமூகத்தின் பொறுப்பு, குறிப்பாக ஆண்களின் பொறுப்பு. பெண்களின் உரிமைகளை மதித்து அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். இன்றைய காலத்தில் உலகம் முழுவதும் பெண்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய பல வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. ஆனால் இதற்கான பாதையை சரிசெய்ய, அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியும் முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். கல்வி, வேலை, அரசியல், குடும்பம் எல்லா துறைகளிலும் பெண்கள் மற்றும் ஆண்கள் சமமாக இருக்க வேண்டும். கோட்பாடு மட்டுமின்றி செயல்பாட்டிலும் சமத்துவத்தை நமது வாழ்வில் அடையாளம் காண வேண்டும்.
அதனால் மட்டுமே ஒரு சிந்தனையுள்ள, முன்னேற்றமுள்ள சமூகத்தை உருவாக்க முடியும். இதனால் அனைவருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை உறுதி செய்யும் சமூகத்தை கட்டியெழுப்பலாம்.